இந்த தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகள் இது வந்து 2019 2020 corona காலகட்டத்துல பெருசா விவாதம் இல்லாமலே இது வந்து நடந்து முடிஞ்சிருச்சு, நிறைவேற்றப்பட்டதுங்கிறது நமக்கு தெரியும். நடுவுல வந்து தொழிற்சங்கங்களுடைய எதிர்ப்பு, தொழிலாளிகளுடைய எதிர்ப்பு, அதனால அப்படியே போட்டு வச்சிருந்தாங்க. இப்ப பீகார் தேர்தல்ல வெற்றி பெற்ற பிறகு அந்த வெற்றி அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த மிதப்பு, அதுல இதை உடனடியாக அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. 4 விதமான தொகுப்புகள். ஒண்ணு வந்து ஊதியம், ரெண்டாவது வந்து தொழில் உறவு, மூணாவது சமூக பாதுகாப்பு, நாலாவது தொழில்சார் பாதுகாப்பு, தொழிலாளிகளுடைய உடல் நலன் எல்லாம் சேர்ந்து வரக்கூடியது. இப்ப இதை ஒட்டி நிறைய பொய்களை, புனை கதைகளை ஒன்றிய அரசு சொல்லுகிறது. அதெல்லாம் எப்படி உண்மை இல்லை என்பதற்கு சில உதாரணங்கள் இந்த தலையங்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப அரசு தரப்புல ஒட்டுமொத்தமாக இது வந்து அனைத்து வித தொழிலாளிகளுக்கும் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய, நன்மை தரக்கூடிய விஷயம்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அதை ஆழ்ந்து படித்து பார்க்கும்போது, கார்பரேட் ஆதரவு கொள்கைகளை பார்க்கும்போது நிச்சயமா இது வந்து தொழிலாளிகளுக்கு சாதகமா இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழிலாளிகளுக்கு ஏற்கனவே இருந்த ஓரளவு பாதுகாப்பு, போராடி பெற்ற உரிமைகள் சுத்தமாக பறிக்கப்பட்டு அந்த தொழில் சூழல் என்பது ஒட்டுமொத்தமாக கார்பரேட்டுகளுக்கு, முதலாளிகளுக்கு, நிர்வாகங்களுக்கு ஆதரவாக மாறக்கூடிய ஒரு அபாயம்ங்கிறது இதுல இருக்கு. கிட்டத்தட்ட தொழிலாளிகள்ல 90% முறைசாரா துறையில இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவங்களுக்கு அநேகமா இந்த சட்டத்தினுடைய பாதுகாப்பு எதுவும் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்களுக்கு வந்து அப்பாயிண்டிங் அத்தாரிட்டின்னு ஒருத்தரும் கிடையாது. இங்க வேலைக்கு வா, அங்க வேலைக்கு வா அப்படின்னு பிட்டு பிட்டா பீஸ் பீஸா கூப்பிடக்கூடிய விஷயங்கள் தான். அதனால வந்து அவங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவங்கள வேலைக்கு எடுக்கிற அப்படியான அத்தாரிட்டி எதுவும் கிடையாது. அதனால இந்த தொகுப்பு சட்டங்கள்ல இவங்க பெருமையடித்து கொண்டு சொல்லக்கூடிய அந்த ஒரு சில விஷயங்கள் கூட முறைசாரா தொழிலாளிகளுக்கு பொருந்தாது. அடுத்து வந்து கவர்மெண்ட் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இந்த லேபர் கோடுங்கிறது எல்லாருக்கும் குறைந்தபட்ச ஊதியத்தை உத்தரவாதப்படுத்தும் அப்படின்னு. பிரச்சனை என்னன்னா, இவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய நேஷனல் ஃப்ளோர் லெவல் வேஜ் வந்து அப்படியே அதல பாதாளத்துல இருக்கு. அப்போ சில மாநிலங்கள்ல அதை விட பெட்டரா கூட மினிமம் வேஜஸ் இருக்கும். இப்ப இதை கொண்டு வந்து திணிப்பதன் மூலமாக பல மாநிலங்கள்ல இதை விட உயர்வாக இருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஊதியம்ங்கிறது அது வந்து பாதிக்கப்படும். அப்ப அந்த மாநிலங்கள்ல தொழிலாளிகள் உள்ளதை இழப்பார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பாக ஸ்கீம் தொழிலாளிகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழிலாளிகள் பெரிய அளவு அடிபடுவாங்க. அப்போ இருக்கிற குறைந்தபட்ச ஊதியமும் பறி போகும் அப்படின்னா அதுக்கும் மேல வாழ்க்கை ஊதியம், ஃபேர் வேஜ் இதெல்லாம் வந்து எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதனால இது அவங்க சொல்லுவது முழுமையான பொய்.